வணக்கம், என்னோட பேர் MohanRaj. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலுக்கா மல்லப்பள்ளி ஊராட்சி சுண்ணாங்குட்டை கிராமம். மல்லப்பள்ளி பஞ்சாயத்தும் அக்ரஹாரத்து பஞ்சாயத்தும் சென்ட்ரல் இருக்கும் அக்ரஹாரமலை. அக்ரஹாரமலை அடியோரத்தில் வந்து சுண்ணாங்குட்டை பகுதியில் வந்து ஒரு வழிபாட்டு தலம் கோயில் இருக்கிறது. பெருமாள் கோயிலும் இருக்குது, புத்து இருக்குது. அது வந்து ஆதி காலத்துலேருந்து அதை கும்பிட்டு வந்து இருக்காங்க. இப்போ வந்து அது நீங்கள் இப்போ ஒரு தனி ஒருக்காக அந்த ஜெல்லி ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிறார் இல்லையா, அவருக்கோசரம் வந்து இவங்க ஒரு 50 பேர் அக்ரஹாரத்துலேருந்து வந்து எப்படி நீங்கள் ஒரு முத்து என்றவர் அவர் மூலியமாக எல்லாம் வந்து ஒரு 50 பேர் வந்து இந்த மாதிரி வரக்கூடாது, அந்த கோயில் கும்பிடக்கூடாது அப்படின்னா நீங்கள் இங்கே இந்தியா பாகிஸ்தான் பார்டரா இந்தியா பார்டரில் வரக்கூடாதுன்றது பாகிஸ்தான் வரக்கூடாது சொல்கிறீங்களே, சொல்லுங்கள். தீண்டாமை கொண்டு வரீங்களா? ஒரு ரெண்டு பஞ்சாயத்துக்கும் சண்டை கொண்டு வரீங்களா? எப்படி கோவில்லாம் எல்லாம் கும்பிடு எந்த சட்டத்தில் இருக்குது? நம்ம சாமி கும்பிடக்கூடாதுன்னு எந்த சட்டத்தில் இருக்குது? ஒரு சாமியை கும்பிடக்கூடாது, இந்த பஞ்சாயத்து இந்த பஞ்சாயத்து வரக்கூடாது சொல்கிறதுக்கு எந்த சட்டத்தில் உரிமை இருக்குது? ஒரு தனி ஒருவருக்காக நீங்கள் கோயில் கும்பிட வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அது எனக்கு எதனாலன்னு தெரியல. அது விடுங்க. இப்போ அக்ரஹாரத்தை மலையை அழிச்சு ரோடு போட்டு 1000 மரக்கன்று வெட்டி ரோடு போட்டு காட்டில் ரோடு போட்டுக்கிறாங்களே, அப்புறம் ஆக்கிரமிச்சு ஒரு அரை ஏக்கரா ஒரு ஏக்கரா கிட்ட ஆக்கிரமிச்சிருக்காரு. அதுக்கு யாரும் 50 பேர் 100 பேர் வர மாட்டீங்களா? ஒரு கோயில் கும்பிடக்கூடாது, ஒரு வழிபாட்டு ஒரு சாமியை கும்பிடக்கூடாது, மக்களுக்கு வந்து நீங்கள் வந்து அதுக்கு மட்டும் தடுக்கிறீங்களே, எங்கள் கோயில் வந்து கும்பிடக்கூடாதுன்னு. அதே மாதிரி இதுக்கு வந்து தடுக்கலாம்ல. உங்கள் அக்ரஹார மலை தானே, உங்கள் பஞ்சாயத்து தானே ரோடு போட்டுக்கிறாங்க காட்டை வெட்டி. நான் ஒரு கோவிலில் நான் கும்பிட தான் செய்வோம். அது வந்து இங்கே நீங்கள் வந்து சண்டையை உருவாக்குறீங்க. இப்போ ரெண்டு பஞ்சாயத்து ஒத்தியமாக இருக்குது, எல்லாமே ஒத்தியமாக தான் இருக்கும். பசங்களை எல்லாம் ஏஞ்சல் எல்லாமே ஒத்தியமாக தான் இருக்கும். நீங்கள் இதில் வந்து புதுசாக வந்து ஒரு தனி ஒருவருக்காக நீங்கள் சண்டையை கொண்டு வரீங்க இங்கே. இது வந்து நான் என்ன சொல்கிறேன்னு தெரில. நாங்கள் வழிபடுவோம், நாங்கள் வந்து அங்கே சாமி கும்பிடுவோம். அதே மாதிரி சனிக்கிழமை பண்டிகை வந்துச்சுன்னா சனிக்கிழமை பண்டிகைக்கு முதல் சனியே நாங்கள் பெருசாக பண்ணுவோம், சரிங்களா? கீழே நாங்கள் சாப்பாடு அன்னதானம் போவோம், எல்லாம் பண்ணுவாங்க. நாங்கள் பெருசாக பண்ணுவோம், சரிங்களா? நாங்கள் வந்து அங்கே வழிபடுவோம். நாங்கள் கடவுளை வந்து வழிபடுவோம். எங்கள் ஊர் நாங்கள் வந்து பெருசாக பண்ணுவோம். நன்றி. வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.